Welcome to the channel. இந்த நிகழ்ச்சியில 1981ல சூப்பர் ஸ்டார் Thalaiva Rajinikanth நடிச்சு வெளிவந்த சில திரைப்படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். என்னோட நினைவுகளை நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். 1981ல Thee, Thillu Mullu, Garjanai, Nettrikan, Ranuva Veeran இப்படி திரைப்படங்கள் Superstar Rajinikanth நடிச்சிருந்தாரு.
6 3 ஆ
Thillu Mullu ன்ற திரைப்படம் கே பாலச்சந்தர், விசு இவங்களோட ரைட்டிங்ல வெளிவந்த படம். கே பாலச்சந்தர் இயக்குறாரு, விசு அதோட டயலாக்ஸ் எழுதுறாரு. Superstar Rajinikanth, தேங்காய் சீனிவாசன், பூர்ணம் விஸ்வநாதன், நாகேஷ், மாதவி, சவுகார் ஜானகி இப்படி பல பேர் நடிச்சிருக்காங்க. ரஜினி தன்னை அறிமுகப்படுத்திப்பாரு. எப்படி அறிமுகப்படுத்திப்பாருன்னா, என் பேரு ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன், உங்க பேரை யாரு கேட்டாலும் இப்படிதான் நீட்டி சொல்லுவீங்களா அப்படின்னு ரஜினி கிட்ட தேங்காய் சீனிவாசன் கேட்பாரு. நம்ம பேரை சுருக்கிற உரிமை நமக்கு கிடையாது. நம்ம என்ன நேருவா, டாட்டாவா, பிர்லாவா, இல்ல அண்ணாவா? அதனால யார் கேட்டாலும் ஐயம்பேட்டை என்னோட ஊரு, அறிவுடை நம்பி கலியப்பெருமாள் எங்க சொந்த அப்பாவோட பேரு, சந்திரன் என்னோட பேரு அப்படின்னு சொல்லி ரஜினி வந்து தேங்காய்ட்ட சொல்ற அந்த காட்சி. இந்த மாதிரி எக்கச்சக்கமான இந்த படத்துல வந்து காட்சிகள் நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு பார்த்தா கூட நமக்கு பசுமையாவும் என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கு. Moustache is the mirror of heart. ஆத்மா, மனசு, இதயம் இதை மூணுத்தையும் பிரதிபலிக்கிற ஒரு மிரர், கண்ணாடி தான் வந்து நம்மளோட மீசை. அதனாலதான் நான் மீசையை வச்சிருக்கேன் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சொல்லுவாரு. மபொசி, டிகேசி, வஉசி இவங்க எல்லாருக்குமே மீசை வந்து ஒரு பெரிய அடையாளமா இருந்ததுன்னு சொல்லுவாரு. மீசை பெருசா இருந்ததுன்னா மனசு சுத்தமா இருக்குன்னு சொல்லுவாரு. அதே மாதிரி வேற ஒரு காட்சியில பிளாக் பேர்ல் உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு தேங்காய் சீனிவாசன் ரஜினி கிட்ட கேட்பாரு. பிளாக் பேர்ல் எனக்கு தெரியாது, எனக்கு ஒயிட் பேர்ல் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு. பிளாக் பேர்ல் அப்படின்னா பீலே, அதாவது பிரேசிலியன் ஃபுட்பால் சாக்கர், அவரு தான் வந்து பீலே. அவரை தெரியுமான்னு தான் கேட்பாரு. ஆனா அவரை தெரியாதுன்னு ரஜினி சொல்லுவாரு. எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, உலகத்திலே உன்னை விட உயர்ந்தவன் யாருமே கிடையாது, அதனால நீ யாருக்குமே பயப்படாத. அதே மாதிரி உலகத்துல உன்னை விட சின்னவன் யாருமே கிடையாது, அதனால நீ யாரையுமே தாழ்வ நினைக்காத அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி தேங்காய் கிட்ட சொல்லுவாரு. அதே மாதிரி இந்த படத்துல அவரோட தம்பியா வர வேற ஒரு கதாபாத்திரம், அதாவது ரஜினியே தம்பியா வருவாரு. அவரு வந்து இந்திரன். அவர் வந்து மாதவிக்கு பாட்டு சொல்லித்தர ஒரு குரு மாதிரி வருவாரு. ராகங்கள் 16 உருவான வரலாறு அப்படிங்கிற அந்த பாட்டு இந்த படத்துல ரொம்ப சூப்பரா இருக்கும். MS Viswanathan இசையமைப்பு படம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கும். At the same time Thillu Mullu Thillu Mullu அப்படிங்கிற பாட்டுமே அல்டிமேட்டா இருக்கும். Thillu Mullu திரைப்படத்தை Valavanoor அண்ணா திரையரங்களை நான் வந்து பார்த்த அனுபவம் எனக்கு இருக்கு. நம்ம பார்க்க போற அடுத்த திரைப்படம் Nettrikan. K Balachander, Visu, S V Muthuraman, Ilaiyaraaja காம்பினேஷன்ல வந்த படம் Nettrikan. அப்பா உள்ள இப்படி ரெண்டு விதமான கதாபாத்திரம். அப்பா வந்து ஒரு பிசினஸ் மேன், உமனைசரா இருப்பாரு. பெண்களோட வாழ்க்கையில விளையாடுற ஒரு கேரக்டர்.
அப்பா கேரக்டர். பையன் வந்து ஒரு டீசென்ட் ஜென்டில்மேன். லக்ஷ்மி, சரிதா, மேனகா இப்படி பல பேர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட கேமராமேன் பாபு 90 மாஸ்க் ஷாட் எடுத்ததா சொல்லுவாங்க. ஏன்னா டபுள் ஆக்ஷன் பண்ணும்போது 1980ஸ்ல இன்னைக்கு இருந்த டெக்னாலஜி கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மாஸ்க் ஷாட்ஸ் வச்சுதான் எடுப்பாங்க. மொத்தத்துல Nettrikan ல பவர்ஃபுல்லான Rajinikanth ஓட ஃபேஸ் ஆஃப், ஒருத்தர் ஒருத்தர் அப்பா பிள்ளைக்கு நடக்கிற அந்த போராட்டங்கள், ஒருத்தர ஒருத்தர் அவங்க பகைச்சிக்கிற மாதிரி வர சீன்ஸ், இது எல்லாமே வந்து Nettrikan வந்து ஒரு அல்டிமேட் எக்ஸ்பீரியன்ஸ். Valavanoor அண்ணா திரையரங்களை இந்த படத்தை நான் பார்த்தேன். Ranuva Veeran, RM Veerappan, SP Muthura காம்பினேஷன்ல வந்த படம் தான் Ranuva Veeran.
இந்த காமன்
ரஜினி, ஸ்ரீதேவி, சிரஞ்சீவி இந்த 3 பேரும் லீட் கேரக்டர். இதுல ஒரு ஒத்தக்கண் கேரக்டர்ல சிரஞ்சீவி பண்ணியிருப்பாரு. சிரஞ்சீவி இந்த படத்துல ஒரு வில்லன் கம்ஃப்ரண்ட் அப்படின்ற ஒரு ரோல்ல தான் வந்திருப்பாரு. RM Veerappan இந்த படத்தை எம்ஜிஆர் மனசுல வச்சுதான் திரைக்கதை அமைச்சிருந்தாரு. எம்ஜிஆர் அரசியலுக்கு போயிட்டதுனால ரஜினியை வச்சு RM Veerappan தயாரிச்சார். Ranuva Veeran திரைப்படத்துல ரஜினியும் சிரஞ்சீவியும் மோதுற அந்த ஃபேஸ் ஆஃப், அந்த ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எதிர்க்கிற அந்த காட்சிகள் ரொம்ப சூப்பரா இருக்கும். சண்டை காட்சிகள் பிரமாதமா இருக்கும். கிளைமேக்ஸ்ல ரஜினி வித்தியாசமான மேக்கப்ல வருவாரு. அது வந்து உண்மையிலே என்னால மறக்க முடியாது. Valavanoor அண்ணா திரையரங்குல தான் இந்த படத்தை நான் வந்து கண்டுகளிச்சேன். சலீம் ஜாவித் எழுதிய திரைப்படம் வந்து தீவார். இது ஹிந்தியில வந்தது. இது அமிதாப் பச்சன் ஒரு ஆங்கிரி யங் மேன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. இந்த படத்தை பார்த்த கே பாலாஜி அதோட ரைட்ஸை வாங்கிட்டு தமிழ்ல எடுத்த படம் தான் Thee. இந்த Thee திரைப்படத்துல ரஜினியோட தம்பியா ஒரு போலீஸ் ஆபீசர் கேரக்டர்ல சுமன் நடிச்சிருப்பாரு. அது இல்லாம ஸ்ரீபிரியாவும் நடிச்சிருப்பாங்க. சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்படுற ஒரு கூலி தொழிலாளி, அதுக்கப்புறம் ஒரு ஹார்பர்ல வேலை, அதுக்கப்புறம் ஸ்மக்லர், இப்படி வந்து Thee படத்துல Rajinikanth நடிச்சிருப்பாரு. ரொம்ப ஸ்டைலிஷான கதாபாத்திரம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 786ன்னு ஒரு பேட்ச், ஒரு பட்டை மாதிரி ஒண்ணு இருக்கும். இப்ப வரப்போற கூலி திரைப்படத்திலயும் அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து செட்டப் தான் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து அந்த Thee திரைப்படம். ஹிந்தியில தீவார்ல சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் என்னதான் நடிச்சிருந்தாலும் தீல வந்து ரஜினி நடிச்ச அந்த கேரக்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவரோட ஸ்டைலிஷ் பர்ஃபார்மன்ஸ், சுப்பண்ணா சொன்னாரண்ணா சுதந்திரம் வந்ததுன்னு அப்படின்ற பாட்டும், வரே வா இந்திரலோகம் அப்படிங்கிற பாட்டு, இதெல்லாம் வந்து இந்த Thee திரைப்படத்துல குறிப்பிடத்தக்க ஒரு பாட்டா இருந்தது. சண்டை காட்சிகள் ரொம்ப பிரமாதமா இருந்தது. இதை வந்து நான் Valavanoor அண்ணா திரையரங்குல பார்த்தேன். Kazhugu திரைப்படம் இது பஞ்சு அருணாச்சலம், இளையராஜா, SP Muthuraman காம்பினேஷன்ல தயாரிச்சு வெளிவந்த படம். இதுல ரஜினி சாரோட ரதி அக்னிஹோத்ரி அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த காலத்துல எப்படி கேரவன் பஸ் இருக்கோ அதே மாதிரி அந்த காலத்திலேயே அவங்க கேரவன் பஸ் ஒன்னு ரெடி பண்ணி அதுலயே ஃபுல்லா ஷூட் பண்ணி ஒரு ஹனிமூன் ட்ரிப் போகும்போது நடக்கிற நிகழ்ச்சிகள் தான் வந்து இந்த படத்தோட கதையா இருந்தது. 1975ல வந்த ரேஸ் வித் the devil அப்படிங்கிற அமெரிக்கன் மூவி, அதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் வந்து இந்த Kazhugu. Kazhugu படத்துல வர இந்த பஸ்ல பாத்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கும். இந்த காலத்துல இருக்கிற கேரவன்ல என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கோ ஆல்மோஸ்ட் அதுவும் அந்த காலத்திலேயே 40 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க காமிச்சிருந்தாங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு டைனிங் ஏரியா, குளிக்கிற ஏரியா, வாஷ் பேஷின், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. கடைசியில இந்த பஸ்ஸையே எரிக்கிற மாதிரி ஒரு காட்சியும் இருக்கும். அது படத்துக்கு ரியலிஸ்டிக்கா இருக்கணும்னு தான் அதை அவங்க பண்ணியிருப்பாங்க. மொத்தத்துல Kazhugu திரைப்படம் உண்மையிலே இன்னைக்கு ரஜினி சாரை நம்ம எல்லாரும் Kazhugu ன்னு சொல்ற அளவுக்கு அந்த காலத்திலே Kazhugu ன்ற பேர்ல அவர் ஒரு படம் எடுத்திருக்காரு. Empires are not built in a day அப்படின்னு ஒரு ஆங்கிலத்துல ஒரு சொல்லு இருக்கு, ஒரு கோட். அதோட பொருள் என்னன்னா, பெரிய பேரரசுகள் ஒரே நாளில் கட்டமைக்கப்பட்டதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ரஜினி சாரோட வாழ்க்கையும் அப்படிதான். அவர் கடந்து வந்த பாதை, அவர் சந்திச்ச போராட்டங்கள், கிட்டத்தட்ட 50 வருடங்கள் திரையுலக ஒரு பெரிய ஆளுமையா இருக்கிறாருன்னு சொன்னாருன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன் இதெல்லாம் நம்ம கண்டிப்பா நினைச்சு பார்க்கணும். ஒரு விழாவுல நடிகர் சிவகுமார், அதாவது சூர்யா கார்த்தியோட அப்பா சொன்ன ஒரு வாக்கியம் எனக்கு ஞாபகம் வருது. தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் மைதாஸ் நாட்டு மன்னர் மாதிரி Rajinikanth. அவர் வாழ்க்கையில அவர் சந்திச்ச வெற்றிகள் ஆரம்ப காலத்திலிருந்து இன்னி வரைக்கும் அவரு கடந்து வந்த பாதையில அவரு ஏற்படுத்திய பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டும் அவருக்கு அடைஞ்ச வெற்றியும் அவரு மைதாஸ் நாட்டு மன்னரோட அவரு கம்பேர் பண்ணி நடிகர் சிவகுமார் சொன்னாரு. உங்களுக்கு மைதாஸ் நாட்டு மன்னரோட கதை தெரியுமா? ஒரு தடவை கிரேக்க கடவுள் டயோனிசஸ் அவரு மைதாஸ் நாட்டு மன்னர்கிட்ட கேக்குறாரு, உனக்கு ஒரு வரம் தரேன், என்ன வேணும் கேளு அப்படின்னு. அப்போ மைதாஸ் நாட்டு மன்னர் சொல்றாரு, நான் எதை தொட்டாலும் அது பொன்னா மாறணும், அதாவது தங்கமா மாறணும்னு. அப்போ அந்த வரத்தை அந்த டயோனிசஸ் என்ற அந்த கிரேக்க கடவுள் அவருக்கு தராரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, மைதாஸ் நாட்டு மன்னர் எதை தொட்டாலுமே அது பொன்னாயிடுது. அவரு தன்னோட சொந்த மகளை தொடறாரு, அவங்களும் பொண்ணாயிடுறாங்க. அவரு சாப்பிட வேண்டிய ஃபுட்டை தொடறாரு, உணவுப் பொருளை தொடறாரு, அதுவும் தங்கமாயிடுது. இப்ப அவருக்கு என்ன சாப்பிடுறதுன்னு தெரியல. வறுமையிலையும் சாப்பாடு சாப்பிடாம ஒரு பசி பட்டினிலையும் அவரு அவஸ்தைப்படுறாரு. ஏன்னா எங்க திரும்பினாலும் வெறும் தங்கம் தான். அந்த கதை அப்படி போகுது. அப்போ டயோனிசிஸ் கடவுள் அவர் முன்னாடி திருப்பியும் தோன்றினார். அப்போது மைதாஸ் நாட்டு மன்னர் கேக்குறாரு, இந்த கஷ்டத்துல இருந்து நான் எப்படி வெளில வருது அப்படின்னு. அப்போ அவரு கிரேக்க கடவுள் சொல்றாரு, நீ திலோமஸ் மலை இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு ஆறு இருக்கு, அந்த ஆறு பேரு பெக்டோலஸ் ஆறு. அந்த பெக்டோலஸ் ஆறுல போய் நீ குளிச்சீன்னா உன்னோட பாவம் தீர்ந்து நீ மீண்டும் பழைய மன்னனாக திரும்பி வருவாய் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த ஆத்துல போய் குளிச்சு அவர் வெளில வந்து பழைய நிலைமை அடைகிறாரு. இதுதான் மைதாஸ் நாட்டு மன்னரோட கதை. ஆனா அவர் குளிச்சுட்டு வெளில வந்த பிறகு அந்த ஆத்துல இருக்கிற தண்ணி எல்லாமே பொன்னா மாறிடுது. அப்ப மைதாஸ் நாட்டு மன்னரை போன்ற தான் தொட்டதெல்லாம் பொன்னாக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் தான் ரஜினி அப்படிங்கறத இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா 80களிலும் 90களிலும் இன்றி வரைக்குமே சரி, அவரை எடுத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்களும் திரையரங்க உரிமையாளர்களும் விநியோகஸ்தர்களும் பார்க்கிங்கு கேன்டீன் வரைக்கும் அவரு லாபத்தை தான் சம்பாதிச்சிருந்திருக்காரு. அந்த வகையில தான் அவரோட படங்களை பற்றிய என்னோட கடந்த கால அந்த திரை அனுபவங்களை வந்து நான் உங்க கூட இந்த நிகழ்ச்சியில பகிர்ந்துகிட்டேன். என்னோட நிகழ்ச்சியில நீங்க தொடர்ந்து பாருங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.